வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு Urchagam Cinemas சேனலில் நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் இளமையின் தோற்றத்திற்கு என்ன காரணம்னு சரத்குமார் பார்த்தீங்கன்னா தற்போது சொல்லியிருக்காரு. அவர் நடிப்பில் தற்போது வெளியாகக்கூடிய அனைத்து படங்களும் கவனத்தை ஈர்த்து வருது. அவரை பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளும் சினிமா வட்டாரத்தில் நடக்கக்கூடிய சில சுவாரஸ்ய நிகழ்வுகளையும் தெரிஞ்சுக்கலாம். சினிமா செய்திகளுடைய அப்டேட் என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா மூத்த நடிகர்களில் சரத்குமாரும் ஒருவருங்க. எழுபத்தி ஒரு வயதிலும் இளம் நடிகர்களுக்கு சவால் விடும் வகையில் நடத்திட்டு வர்றாரு. மூணு த்ரீ பிஹெச்கே டியூட் கொம்புசிவின்னு வரிசையாக அவரது நடிப்பில் வெளியான படங்கள் கவனத்தை ஈர்த்து வருது. நடிப்பையும் தாண்டி கட்டுடலுக்கு சொந்தக்காரனே சொல்லலாம். உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கங்களும் கடைபிடித்து உடலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக வச்சிட்ருக்காரு. பிளாக் காஃபி நெய் கலந்து சாப்பிடக்கூடிய யுக்தி அவர் மூலமாகவே தற்போது ட்ரெண்ட் ஆகிட்டு வருதுங்க. இதற்கிடையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்ட சரத்குமாரும் எழுபத்தி ஒரு வயதிலும் இப்படி உடற்கட்டோடு இருக்க என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. அதற்கு எழுபத்தோரு வயதில் நான் இப்படி இருக்கேன்னா நான் புகைப்பிடிப்பதில் குடிப்பழக்கம் கிடையாது, என்னிடம் நல்ல பழக்க வழக்கம் நிறைய இருக்குது, அதுதான் இதற்கெல்லாம் காரணம்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரக்கூடிய நடிகரில் ஒருத்தர் தாங்க சிவகார்த்திகேயன். இவருடைய தயாரிப்பில் அடுத்ததாக உருவாகக்கூடிய புதிய படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் டீசர் குறித்த அறிவிப்பு வெளியே இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்பு நிறுவனத்துக்கு கீழே தற்போது வரை பார்த்தீங்கன்னா எட்டு படங்கள் வெளியானுச்சு. இந்த நிலையில இந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய புதுப்படம் குறித்த தகவல் தான் என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். தற்போது இந்த புதிய படத்தை ஃபேஷன் ஸ்டுடியோஸும் சிவகார்த்திகேயனுடைய ப்ரொடக்ஷனும் இணைந்து தயாரித்திருக்கு. இந்த பட அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக்கும் டீசர் நாளை மாலை ஐந்து மணிக்கு வெளியாகணும் தெரிவித்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ரொம்பவே பார்த்தீங்கன்னா நடிப்பில் கவர்ந்த மக்கள் செல்வன்னு சொல்லக்கூடிய விஜய் சேதுபதி நடிப்பில் கடைசியான வெளியான படம் தாங்க தலைவன் தலைவி. அதைத் தொடர்ந்து தற்போது வெளியாக இருக்கக்கூடிய படம் ட்ரெயின். யாரும் எதிர்பார்க்காத மிஸ்கின் விஜய் சேதுபதி கூட்டணி என்பதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே எகிரி இருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தை கலைப்புலி எஸ் தானு தயாரித்திருக்காரு. ஸ்ருதிஹாசன், நரேன் முக்கிய கதாபாத்திரத்தில் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு பணிகளை பிளேசியா பத்மா மேற்கொள்ள படத்தொகுப்பு பணிகளை ஸ்ரீபத் மேற்கொண்டிருக்காங்க. படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில இம்மாத இறுதியிலே பார்த்தீங்கன்னா வெளியாகணும் சொல்லப்படுது. இந்த நிலையில படத்தின் முதல் பாடலான கண்ணக்குளிக்காரா பாடல் வெளியாகி தற்போது பார்த்தீங்கன்னா பலருடைய கவனத்தை ஈர்த்து வருது. இந்த பாடலை யார் பாடியிருக்காங்கன்னா நடிகை ஸ்ருதிஹாசன் பாடியிருக்காங்க.
கபிலனின் பாடல் வரிகளுக்கு மிஷ்கின் இசையமைத்திருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தளபதினு சொல்லக்கூடிய விஜயின் கடைசி படமாக இருக்கக்கூடிய ஜனநாயக படம் வருகின்ற ஒன்பதாம் தேதி திரைக்கு வர இருக்குது. இதையொட்டி படத்தின் பாடல் வெளியீட்டு விழா வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் நடக்க போகுதுங்க. விழாவுக்கு மலேசியா அரசு சில நிபந்தனையும் விதித்திருக்கா. அந்த தகவல் தான் தற்போது வெளியே இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சினிமா சார்ந்த பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக மட்டும்தான் இருக்கணும். யாரும் அரசியல் பேசக்கூடாது. இங்க ரசிகர்கள் கட்சி கொடி, டிஷர்ட், துண்டு அணிந்து வரக்கூடாது. மேலும் மீறினா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்னு மலேசியா அரசு நிபந்தனை விதித்திருக்குங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ் சினிமாவில் இரண்டு பெரிய படங்கள் நேரடியாக மோத இருக்குது. ரசிகர் மத்தியில் மட்டும் இல்லைங்க, சமூக வலைத்தளங்களும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் விஜய் நடித்துள்ள ஜனநாயக திரைப்படமோ நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய பராசக்தி படமோ ஒரே நாளில் வெளியாக உள்ளதாக தகவல்கள் பரவிய நிலையில இந்த இரண்டு படங்களும் மோதல் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் சிவகார்த்திகேயன் விஜய்க்கு நேரடியாக பே பேட்டியாக களமிறங்கிருக்காரு என்று கருத்து சமூக ஊடகங்களில் வேகமாக பரவிச்சு. இதனால விஜய் ரசிகர்களின் ஒரு பகுதி சிவகார்த்திகேயனை கடுமையாக விமர்சித்து திட்டி தீர்த்திருக்காங்க. இந்த நிலையில சின்ன திரையில இருந்து தனது கலை பயணத்தை தொடங்கிய சிவகார்த்திகேயனையும் பார்த்தீங்கன்னா கடின உழைப்பின் மூலம் இன்று தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கிறாரு. சமீபத்தில் வெளியான அமரன் படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியும் கொடுத்துச்சு. அவருடைய மார்க்கெட் மதிப்பை இன்னும் உயர்த்திச்சு. அந்த வெற்றியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள சிவகார்த்திகேயன் தற்போது கவனம் செலுத்தி வராராம். மற்றொரு புறம் நடிகர் விஜய் அரசியல தீவிரமாக காலடி எடுத்ததால அவர் விரைவில் சினிமா விட்டு விலக போவதாக பேச்சும் பரவணுச்சு. இதன் காரணமாக விஜய் அரசியலுக்கு சென்ற பிறகு அவருடைய இடத்தை சிவகார்த்திகேயன் நிரப்புவார்னு கருத்து கடந்த சில காலமாக தான் பேசப்பட்டு வந்துச்சு. விஜய் நடித்த கோட் படத்துல சிவகார்த்திகேயனுடன் இருந்தாங்க. சிவா துப்பாக்கியை பிடிக்க கொடுக்கக்கூடிய காட்சி இந்த வதந்திகளுக்கு மேலும் மேலும் வலு சேர்த்துச்சு. இந்த நிலையில விஜயின் ஜனநாயக படம் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கக்கூடிய நாளில் சிவகார்த்திகேயன் பராசக்தி படமும் வெளியாக இருப்பதுன்னு திட்டமிட்ட மோதலான கேள்வி எழுந்துச்சு. இந்த சூழலை சிவகார்த்திகேயன் பேசிய பழைய வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாயிட்டு வருது. அந்த வீடியோவில் சிவகார்த்திகேயன் சொன்னது, எனக்கு விஜய் சாருடன் மோத வேண்டும்னு என்ன எப்போதும் கிடையாது. அவர் மிகப்பெரிய நடிகர்னு அவரோட நான் போட்டி போட முடியாது. அதற்கு ஆசைப்படுகிறவனும் இல்லை. நான் மட்டும் இல்லைங்க, என்னை போல வளர்ந்து வரக்கூடிய நடிகர்கள் எல்லோருமே ஒரு ஆசை இருக்கும். அது என்னன்னா, ஒரு லீவு நாளில் நாம் படம் வெளியாகணும், மக்கள் வந்து பார்க்கணும் தான். இது நடிகருக்கான ஆசை மட்டுமல்ல, தயாரிப்பாளர் தரப்பில் இருக்கக்கூடிய விருப்பங்க. இப்போது நடந்தது அதுதான். எந்த சூழ்நிலையிலும் நான் விஜய் சாருக்கு போட்டியாக எதையும் செய்யலைன்னு தெரிந்தார்.
இந்த விளக்கம் வெளியாகி சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வராங்க. அதே நேரத்தில் விஜய் ரசிகர்களிடையே கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து தான் வருது. மொத்தத்தில் பொங்கல் வெளியீட்டு காரணமாக உருவான இந்த சர்ச்சை உண்மையில நடிகர்களிடையிலான மோதலா ரசிகர்கள் உருவாக்கிய தேவையற்ற வதந்தியான்னு பதில் கிடைப்பது இரண்டு படங்களும் திரைக்கு வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பிரபலமான இயக்குனராக வலம் வருபவர் தாங்க எச் வினோத். இவரது இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிக்கக்கூடிய ஜனநாயகம் பொங்கல் பண்டிகையொட்டி வருகின்ற ஒன்பதாம் தேதி வெளியாகணும்னு சொன்னோம். விஜயின் கடைசி படம் ஜனநாயகம்னு சொல்லப்பட்டதால இந்த படத்தின் எதிர்பார்ப்பு மேலோங்கி இருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா தனுஷோடு இணைந்து பணியாற்ற இருக்கிறாரு. செவன் ஸ்கிரீன் ஸ்டூடியோ தயாரிப்பில் உருவாக்கக்கூடிய இந்த படத்திற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருதுங்க. இந்த நிலையில இயக்குனர் எச் வினோத் நடிகர் தனுஷ் இணையக்கூடிய படத்திற்கு சம் சி எஸ் இசையமைக்க இருக்காரு. இதனை அவரே உறுதிப்படுத்திருக்காரு. இந்த படத்துல நடிக்க பிற நடிகர்கள் குறித்த தகவல்கள் விரைவில் வெளியாகணும் சொல்லப்படுதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரத்துல நடிகர் கருணாசினுடைய மகன் கேன் கருணாஸ் அம்பா சமுத்திர அம்பானி நெடுஞ்சாலை படங்களை மூலம் குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாயிருந்தார். இதனைத் தொடர்ந்து அசுரன், விடுதலை டூ ஆகிய படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் இவர் நடிச்சிருப்பாரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க. இதற்கிடையில நடிகர் தனுஷின் திருச்சிற்றம்பலம் படத்துல உதவி இயக்குனராக பணியாற்றி இருந்திருக்காரு. இந்த நிலையில கேன் கருணாஸ் இயக்கி வந்த முதல் படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்து படக்குழு அறிவித்திருக்கு. கேன் கருணாஸ் ஒன்றிய இயக்கிய கதாநாயகனாக நடித்துள்ள இந்த படத்தை பர்வதா என்டர்டெயின்மெண்ட் தயாரித்திருக்கு. இந்த படத்திற்கு பார்த்தீங்கன்னா காதலன்னு பெயர் வைத்திருக்காங்க. தமிழில் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நடிகராக விஜய் தேவரகொண்டா கடைசியாக கௌதம் தின்னாரு இயக்கத்தில் கிங்டம் என்ற படத்தில் நடித்திருந்தார். இந்த நிலையில விஜய் தேவரகொண்டாவின் பதினைந்தாவது படம் ரவி கிரண் கோலா இயக்கத்தில் உருவாகி வருது. இந்த படத்தினுடைய டைட்டில் கிளிப்பஸ் தற்போது வெளியாகியிருக்கு. அதன்படி படத்திற்கு ரவுடி ஜனார்த்தன்னு பெயர் வைத்திருக்காங்க. இந்த படத்தில் முதல் முறையாக விஜய் தேவரகொண்டாவிற்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்திருக்காங்க. கிங்டம் படம் விஜய்க்கு தேவரகொண்டாவுக்கு கை கொடுக்காத நிலையில இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு இழந்த வண்ணம் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடித்துள்ள படம் பராசக்தி. இது சிவகார்த்திகேயனுடைய இருபத்தைந்தாவது படமாக அமைந்திருக்கு. ஆகாஷ் பாஸ்கரன் டவுன் பிக்சர்ஸ் தயாரித்துள்ள இந்த படத்தின் ஆதர்வா ரவிமோகன், பிசில் ஜோசப்னு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்காங்க. நாயகியாக ஸ்ரீலீலா நடித்திருக்காங்க. இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்திருக்காரு. இந்த படம் வருகின்ற ஒன்பதாம் தேதி விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் வெளியாகும் நிலையில அதற்கு போட்டியாக பத்தாம் தேதி வெளியாகும்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.